Welcome to Chennai Hot Samayal. நண்பர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சுவையான நல்ல ஒரு தரமான இறால் வறுவல் பார்க்கலாம். இறால் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்ல மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனு தான். மிளகு பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு மஞ்சள் பொடி தேவை. அதுக்கப்புறம் சால்ட்டு கொஞ்சம் தேவைக்கேற்ப போட்டுக்குங்க. வீட்டு மிளகாய் பொடி 2 ஸ்பூன் அளவுக்கு குட்டி ஸ்பூனில் வந்து சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கையில் கலந்து விட்டுடலாம். சில விஷயம்லாம் வந்து நம்ம கையில் தான் செய்யணும். ஸ்பூனில் வந்து ஸ்டைலாக கலந்து விட்டோன்னா உப்பு காரம் ஏறாது. அதனால் நம்ம கையிலே இதை நல்லா பிசைந்து அழகாக கலந்து வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு இதை ஊற விட்டால் போதும். உப்பு காரம் எல்லாமே ஊறி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொரித்து எடுத்த உடனே சாப்பிட்றலாம். அவ்வளவுதான். இப்போ 10 நிமிஷம் ஊறிடுச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போடுங்க. மொத்தமாக தூக்கி அப்படியே போட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு விடுங்க. ஸ்டவ்வை வந்து கம்மி பண்ணிவிட்டு இளம் தீயில தான் இதை வறுக்கணும். இல்லைன்னா அதிகமான ஹீட் கொடுத்தீங்கன்னா தீஞ்சிடும், டேஸ்ட்டும் இருக்காது, இறா வந்து வேகவும் வேகாது. இப்போ இதே போல் பக்குவமாக அழகாக வறுத்து விடுங்க. இப்போ எவ்வளோ சூப்பராக மசாலாலாம் நல்லா வந்து பிடிச்சி நல்லாயிருக்கு. அவ்வளவுதாங்க. எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.